Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. இந்த வியாழக்கிழமை காலையிலே உங்கள் யாவரையும் சந்திப்பதில் மிகுந்த சந்தோஷம். பரலோகத்தின் தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. வெள்ளிக்கிழமை காலை 5 மணிக்கு நம்முடைய சபையிலே வாக்குத்தத்த ஆராதனை இருக்கிறது. பூவாளூரில் இருக்கிற பக்கத்து கிராமத்தில் இருக்கிற விசுவாசிகள் நீங்கள் வாக்குத்தத்த ஆராதனை காலையில் 5 மணிக்கு வந்து கலந்து கொள்ளுங்கள். தூரத்தில் இருக்கிற விசுவாசிகள் நீங்களுடைய யூடியூப்லே, அதாவது ஆன்லைன்லேயே அந்த மெசேஜை நீங்கள் கேட்கலாம், ஆராதனை கேட்கலாம். சரியாக காலை 5 மணிக்கு நீங்கள் எழுந்து உட்கார்ந்து உங்களுடைய கை கால் முகங்களை கழுவிக்கொண்டு வேத புஸ்தகத்தை எடுத்து வைத்துக்கொண்டு நீங்கள் ஆராதனை எங்களோடு கலந்து கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். இந்த நாளுடைய தியானத்துக்காக ஒரு வேத பகுதி வாசிப்போம். நாம் இந்த நாள் முதற்கொண்டு சிலுவையை தியானிக்க போகிறோம். கர்த்தராகிய இயேசு தம்முடைய மரணத்தை முன்கூட்டியே வெளிப்படுத்தின சம்பவங்களை பார்க்க போகிறோம். ஆண்டவராகிய இயேசு இந்த பூமியிலே 33.5 ஆண்டுகள் இருந்த பொழுது, 3 வருஷ ஊழியத்தில் வரும் பொழுது அவர் தம்முடைய மரணத்தை முன்கூட்டியே சொல்கிறார். மத்தேயு சுவிசேஷம் 20ஆம் அதிகாரம் 17 முதல் 19 வரை. நான் இயேசு எருசலேமுக்கு போகும்போது வழியிலே 12 சீஷர்களையும் தனியே அழைத்து, இதோ எருசலேமுக்கு போகிறோம், மனுஷகுமாரன் பிரதான ஆசாரியரிடத்திலும் வேதபாரகரிடத்திலும் ஒப்பு கொடுக்கப்படுவார். அவர் அவரை மரண ஆக்கினைக்குள்ளாகி தீர்த்து அவரை பரியாசம் பண்ணவும் வாரினால் அடிக்கவும் சிலுவையில் அறையவும் புறஜாதியாரிடத்தில் ஒப்பு கொடுக்கப்படுவார். ஆகிலும் மூன்றாம் நாளிலே அவர் உயிரோடு எழுந்திருப்பார். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுடைய மரணத்தையும் பாடுகளையும் அவருடைய உயிர்த்தெழுதலையும் ஆண்டவர் சொல்கிறார். அருமை தேவ பிள்ளைகளே, இந்த காலையிலே நீங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். இந்த பாடுகள், இந்த மரணம், இந்த உயிர்த்தெழுதல் நம்முடைய ஆசீர்வாதத்துக்காகவே நம்முடைய தேவனாகிய கர்த்தர் பாடுபட்டார். இந்த பூமியிலே ஒரு மனுஷனும் மரணத்தை முன்கூட்டியே சொல்ல மாட்டான். ஆனால் நம்முடைய அருமை இரட்சகர் இயேசு முன்கூட்டியே மரணத்தை சொல்லுகிறார், பாடுகளை சொல்லுகிறார். அவர் சிலுவை மரணத்தை பற்றி பேசுகிறார், உயிர்த்தெழுதலை பற்றி பேசுகிறார். இந்த காலை வேளையிலே நீங்கள் சிலுவையை நீங்கள் சரியாய் தியானிக்க வேண்டும். இந்த பாடுகளின் நாட்களிலே நாம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுடைய சிலுவையை தியானிக்கும் போது அது நமக்கு மிகுந்த ஆசீர்வாதத்தையும் மிகுந்த சமாதானத்தையும் மிகுந்த சந்தோஷத்தையும் அது கொண்டு வரும் என்பதிலே எந்த விதமான மாற்றம் இல்லை. தேவனாகிய கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நான் உங்களுக்காக ஜெபிக்கிறேன். பரிசுத்த பிதாவே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஜெபிக்கிறோம். நீர் எங்களோடு பேசின நல்ல வார்த்தைகளுக்காக ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் நல்ல பிதாவே, Amen. God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.